இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது எனில் உருளையின் உயரம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின்ல ஒரு மிஸ்டேக் இருக்கு, என்னன்னு பாருங்களேன். தமிழ்ல ஒரு உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி என்ன வரும்னு சொல்லியிருக்கேன்? ஒரு வரக்கூடாது, ஓர் தான் வரணும் இல்லையா? அதே போல இங்க பாருங்க, இங்க ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு இல்லையா? இங்க என்ன வரணும்? ஓர் தான் வரணும். இதெல்லாம் கரெக்ட் பண்ணீங்க. சரி, கணக்கு போலாங்களா? ஓகே, ஒரு கோளம், அலுமினிய கோளம் என்ன பண்றாங்க? உருக்குறாங்க. உருக்கிட்டு அது என்னவா மாத்துறாங்க? உருளையா மாத்துறாங்க. இதுதான் கோளம். கோளத்துக்கு வந்து ஹைட்டு கிடையாது, ஆரம் மட்டும்தான் உண்டு. எத்தனை சொல்லியிருக்காங்க? இருபத்தி நாலு சென்டிமீட்டர். சரிங்களா? அடுத்தது உருளையை வந்து எப்படி மாறுறாங்க மாத்துறாங்க? ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள உருளையை மாத்துனாங்கன்னா இந்த ஹைட் இருக்கு இல்லையா, எவ்வளோ இருக்கும்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இந்த கொஸ்டின் ஒரு உருவத்திலேருந்து மற்றொரு உருவமா மாத்துறாங்க அப்படின்னீங்கன்னா என்னன்னா, எந்த உருவத்திலேருந்து எதை மாத்துறாங்களோ வகுத்துற வேண்டியதான் அதோட கன அளவுகள். சரிங்களா? எப்படி எழுதலாம்? இப்போ இப்போ கோளத்தின் கன அளவு பை உருளையின் கன அளவு, அவ்வளோதாங்க. உருளையின் கன அளவு. ஓகேவா? இப்போ கோளத்தோட கன அளவு என்னது பாருங்களா? Four by three pi r கியூபுங்களா? உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். சரிங்களா? இதுக்கு ஒரு ஆரம் வேற, இதோட ஆரம் வேற. இது கோளத்துக்கு, இது உருளைக்கு. சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? ஓகே, சப்ஸ்டியூட் பண்றேன். அதுக்கு முன்னாடி என்ன கேட்டிருக்காங்க? ஹெச் தானே கேட்டிருக்காங்க. இது ஹெச் வகுத்தல் இருக்கு இல்லையா, ஈக்குவல் டு தானே வரும்போது என்ன ஆயிடும்? பெருக்கல் ஆயிடும். நம்ம ஹெச் ஈக்குவல் டுன்னு எழுதிக்கலாமா? Four pi r cube divided by three கீழே வந்துடும், த்ரீ பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு வந்துருமா? இந்த பையும் பையும் கேன்சல் பண்ணிடலாமா? அடுத்து பாருங்க, ஹெச் ஈக்குவல் டு ஃபோருக்கு ஃபோர் போட்டுடுறேன். ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தி நாலு cube divided by three into r எவ்வளோ? உருளைக்கு ஆறு ஸ்கொயர். சரிங்களா? ஹெச் ஈக்குவல் டு நாலு இன்ட்டு இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலுங்களா? மூணு தடவை போடணும். த்ரீ இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு. புரியுதா? எப்படி அடிக்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பெருக்கிட வேணாம், கேன்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெருக்கலாம். ஓர் ஆறு ஆறு, நாலாறு இருபத்தி நாலா? ஓர் ஆறு ஆறு, நாலாறு இருபத்தி நாலுங்களா? ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. ஓகேவா? இருக்கிற எல்லாத்தையும் பெருக்கிடுங்க தான் ஆன்சர். நாலு இன்ட்டு எட்டு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு பெருக்கலாமா? நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு இன்ட்டு அண்ணாங்க பதினாறு எவ்வளோ வரும்? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு பதினாறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பதினெட்டு ஒன்று பத்தொம்போது, ரெண்டு மூணு ரெண்டு, ஐநூற்றி பன்னெண்டு. அப்போ ஹெச் ஈக்குவல் டு என்னது? ஐநூற்றி பன்னெண்டு சென்டிமீட்டர். புரியுதுங்களா? இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, ஒரு உருவத்திலேருந்து மற்றொரு உருவமாக மாற்றுறாங்கன்னா அந்த கன அளவுகளை வகுக்கணும். புரியுதுங்களா? Thank you.